மாத்திரம் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே எதுவுமே எந்த ஆயுதமும் நுழைய முடியாத இடத்துல பகுதிகளுக்குள்ள ஜெபம் நுழைந்து விடும். எந்த ஒரு பலமான ஆயுதம் இந்த உலகத்துல தயார் பண்ணாலும் சரி, விஞ்ஞானிகள் அது கூட செல்ல முடியாத இடத்துல எது ஊடுருவி பாய முடியும் என்றால் ஜெபம் ஊடுருவி பாய்ந்து விடுமா? அல்லேலூயா. ஆனால் நான் அடிக்கடி சொல்லுவது ஒன்று, நான் எப்பொழுதும் ஸ்தோத்திரம் அநேகருக்கு ஆலோசனை கொடுக்கிற பொழுதும் சொல்லுவேன், நான் ஜெபித்தாலும் அதை தான் சிந்தித்து பார்ப்பேன். நாம ஜெபிக்கிற ஜெபம் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும்? கேட்கப்படுகிற ஜெபம். அல்லேலூயா. ஆமா, ஸ்தோத்திரம். ஏதோ ஒரு டிவியை பார்த்தோம், அதை பார்த்தோம்னு கடந்து போகாம அதையெல்லாம் ஒரு ஜெப குறிப்பாக மனதில வைத்து கொண்டு வந்து ஜெபிக்கிறாங்கல்ல, அந்த பாரம் நமக்கு இருக்கணும். ஏதோ பார்த்தோம் கடந்துட்டு போயிட்டோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. அது நம்ம தேசத்திலே நடந்து கொண்டிருக்கிறது, எங்கேயோ நடக்கிறது என்று ஒரு முறை எல்லாரும் வேடிக்கை பார்த்தாங்க. சீனாவுல வந்த பொழுது, கொரோனா வந்த பொழுது உலகமே என்ன செய்து கொண்டிருந்தது? வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. சீனாவுக்கு தானே வந்திருக்குது, இல்லையா? சைனாவுல தான் வந்திருக்கிறது, நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி உலகமே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற பொழுது சீனா தன்னை தப்புவித்துக் கொண்டு விட்டது, தன் ஜனங்களை பாதுகாத்துக் கொண்டது சின்ன இழப்போடு. ஆனால் வேடிக்கை பார்த்த உலகம் மகா பெரிய இழப்பை சந்தித்தது. இல்லையா? ஆக எங்கேயோ ஒரு சம்பவம் நடக்கிறது, ஏதோ ஒரு மூலையில, ஏதோ ஒரு பட்டணத்துல, ஏதோ ஒரு தேசத்துல நடக்கிறது என்று நாம் கேள்விப்பட்டு நாம் அறிந்து விட்டு அமைதியா இருந்தோம் அப்படின்னா அது நாளைக்கு நமக்கு வராது என்று சொல்ல முடியாது. நாளைக்கு நம்ம பக்கத்திலே அது வந்துவிடும். இல்லையா? ஆகையால் தான் நம்ம எந்த ஒரு காரியம் நம்ம கேள்விப்பட்டாலும் அறிந்தாலும் திறப்புல நிற்பதற்கு நம்ம ஆயத்தப்பட வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், தேசத்தின் குடிகள் அழியாதபடிக்கு திறப்பிலே நிற்பதற்கு.